வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், எல்லோ செவ்வந்தி அழகாக பூத்திருக்கு. பாருங்கள், டிசம்பர் பூக்கள் நிறையா பூத்துட்ருக்கு. செம்பருத்தி orange colour, sandal sandal colour செம்பருத்தி. பாருங்கள், ஒரு செடியில் மூணு பூ பூத்துருக்கு. இங்கே ஒரு டிசம்பர் இப்படி பூக்கள் அழகாக பூத்திருக்கு. விதைக்க விட்ட வரிக்கத்தரி, பச்சை வரிக்கத்தரி பழுத்துருச்சு. இங்கே ஒரு டிசம்பர் செடி அகத்தி பூத்திருக்கு. இது செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி சிகப்பு அழகாக பூத்திருக்கு. மேரி கோல்டு பூத்து ஓஞ்சிருச்சு, சின்ன சின்ன பூக்களாக பூத்துட்ருக்கு. வாடாமல்லியும் பூத்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் நல்லா பேடாயிருச்சு. பாருங்கள், வாடாமல்லி இன்னும் அடுத்து போட்டு விதை போட்டு முளைக்க வைக்கணும். தாழ்பூவெல்லாம் பூத்துருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்படி நிறைய பூக்களை நம்ம வளர்த்தோம்னா பாலினேஷனுக்கு உதவும். இது நித்திய கல்யாணி. இப்படி நிறைய பூக்களை வளர்க்கலாம். பாருங்கள், இது அவரை பூ, பட்டை அவரை, யானைக்காத அவரைன்னு சொல்லுவோம்ல அந்த அவரை. இது மயில் மாணிக்கம் பூத்திருக்கு. இது மெக்சிகன் பெட்டூனியா. துளசியெல்லாம் காய்கள் நிறைய வந்துடுச்சு, கஷாயம் போட்டு குடிக்கலாம். இது ஒரு மேரிகோல்டு. இப்படி அங்கங்கே பூக்களை வச்சோம்னா செடிகளுக்கு பாலினேஷனுக்கு உதவும். இப்படி அனைவரும் பூச்செடிகளை வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். பாருங்கள், இது ஒரு வாடாமல்லி பூச்செடி, நல்லா வாஸ்து பூ. அங்கங்கே வச்சோம்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இதை ஒரு அடுக்கு செம்பருத்தி அழகாக பூத்திருக்கு. வித்தியாசமான செம்பருத்தி. இப்படி பூச்செடிகளை அங்கங்கே வைக்கணும். இப்போ பாலினேஷன் நல்ல முறையில் நடந்து காய்கறிகள் நமக்கு நிறையா கிடைக்கும். பாருங்கள், பெட்டூனியா.
இது பிங்க் கலர் பெட்டூனியா. இப்படி ரெண்டு கலர் இருக்குது. ஒயிட் இருந்தது, அது இல்லாமல் போயிட்டு. இது காஸ்மோஸ், ஆரஞ்சு கலர் காஸ்மோஸ் பூத்திருக்கு. இங்கே ஒரு நித்திய கல்யாணி, பேண்டா கலர் நித்திய கல்யாணி. இது கொஞ்சம் வித்தியாசமான கலராக இருக்குது, அது பூத்திருக்கு. இப்படி அனைவரும் பூக்களை அங்கங்கே பயிரிட்டோம்னா நமக்கு காய்கறிகள் நிறையா அறுவடை கிடைக்கும். இப்படி நிறையா பூச்செடிகளை வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.